Hello friends, welcome to the top 10 channel. இன்னைக்கு வந்து top10 channel வந்து என்ன பார்க்கணும்னா, மனுஷங்களுக்கு வந்து மரணத்தை ஏற்படுத்தக்கூடிய top10 செடி வகைகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த செடி வகைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா மனுஷங்களுக்கு வந்து இன்டெரக்டாக பாதிப்பை ஏற்படுத்துது. இன்னும் சில செடிகள் வந்து தொட்டாலோ இல்லை அந்த செடியை வந்து மோந்து பார்த்தாலும் கூட மனுஷங்களுக்கு வந்து தோலில் வந்து அரிப்பு ஏற்பட்டு அந்த இடமே வீங்கி போகிற நிலைமை கூட உருவாகுது. இன்னும் சில செடிகள்லாம் பார்த்தீங்கன்னா அது தொட்டாலே இல்லாட்டி மோந்து பார்த்தாலோ மனுஷங்க வந்து இறந்து போகிற சூழ்நிலை கூட உருவாகுது. அப்படிப்பட்ட மனுஷங்களுக்கு வந்து தீங்கு விளையக்கூடிய top10 செடிகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போட போகிற வீடியோலாம் உங்களுக்கு குயிக்காக ரீச் ஆகும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பத்தாவது பார்க்க போகிற செடி பேர் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா rhododendron. இந்த plant வந்து மோஸ்ட்லி ஏசியன் கண்ட்ரீஸில் தான் அதிகமாக காணப்படுது. rhododendron வந்து pink, violet, red, yellow, white கலரில் தான் அதிகமாக காணப்படுது. ஆனால் இதில் உள்ள எல்லா பூவும் பார்த்தீங்கன்னா விஷம் நிறைஞ்சது தான். அதில் வந்து ஆண்ட்ரோமெட்ரோடாக்சின், கிரையோனோடாக்சின், ரைடோடாக்சின்னு நிறைய டாக்ஸின் வந்து இந்த பிளான்ட்ல வந்து இருக்குது. இந்த பிளான்ட்ல வந்து அதிகமான டாக்ஸின் வந்து எதில் இருக்குன்னா இந்த பிளான்ட்ல உள்ள இலையில தான் இருக்குது. ஒன்பதாவது பார்க்க போகிற செடி பேர் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜிம்சன் வீடு. இந்த ஜிம்சன் வீட் பிளான்ட்டை வந்து ஹெல்ஸ் பெல், டெவில்ஸ் ட்ரம்பட் அப்படின்னு தான் நிறைய பேர் வந்து கூப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பிளான்ட்ல வந்து விஷம் வந்து அதிகமாக இருக்குது. ஜிம்சன் வீட்டில் வந்து இலை விதையில தான் அதிகமான விஷம் வந்து இருக்குது. இந்த செடியை பொறுத்த வரைக்கும் 3லேருந்து 5 அடி வரைக்கும் தான் இந்த செடி வந்து வளரும். இதோட வேர் வந்து ரொம்ப தூரம் வந்து ஊடுருவும். இதோட இலை வந்து ஒவ்வொன்றும் எப்படி இருக்கும்னா 5லேருந்து 8 இன்ச் வரைக்கும் இருக்கும். இந்த செடியோட டாக்ஸின் வந்து கிளைமேட்டு, இது வளர்கிற இடம், இதோட ஏஜ் பொறுத்து தான் மாறுபட்டுக்கிட்டே இருக்கும். எட்டாவது பார்க்குற செடி பேர் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ஏஞ்சல் ட்ரம்பட். ஏஞ்சல் ட்ரம்பட்டில் உள்ள எல்லா பார்ட்ஸுமே பார்த்தீங்கன்னா ஹை லெவலில் வந்து ட்ரோபைன் அல்கலாய்ட்ஸ் அப்படிங்கிற டாக்ஸின் வந்து இருக்குது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா மெயினாக அதிகமான டாக்ஸின் வந்து விதையிலையும் இலையிலையும் தான் இருக்குது. ஏஞ்சல் ட்ரம்பட்டோட பூ வந்து வெள்ளை, மஞ்சள், ஆரஞ்சு, ரெட் கலரில் தான் காணப்படுது. இந்த செடியில் உள்ள பார்ட்ஸ் வந்து மோந்து பார்த்தாலே பார்த்தீங்கன்னா நாசியா, டயரியா, பேரலிசிஸ் கூட ஏற்படும். ஒரு சில நேரம் மனுஷங்க வந்து வீக்காக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து மரணம் கூட ஏற்பட்டுரும். ஏழாவது பார்க்குற செடி பேர் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா அக்கோனைட். இந்த அக்கோனைட் plant வந்து மோஸ்ட்லி மலைப்பகுதிகளில் தான் அதிகமாக வளருது. இந்த அக்கோனைட் பிளான்ட்ல வந்து அல்கலாய்டு அப்படிங்கிற டாக்ஸின் வந்து அதிகமாகவே இருக்குது. இந்த செடியை பொறுத்த வரைக்கும் இதோட வேரில் தான் அளவுக்கு அதிகமான டாக்ஸின் வந்து நேச்சுரலாகவே இருக்குது. பழங்காலத்து கிரேக்க மக்கள் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா இந்த செடியில் உள்ள டாக்ஸின் வச்சு தான் சிறுத்தை, ஓனாய் இதெல்லாம் கொண்டிருக்காங்க. இதனாலே இந்த செடியை வந்து உல்ஃப் பேன் அப்படின்னு கூட கூப்பிடுவாங்க. இந்த செடி வந்து மேக்சிமமாகவே 6 அடி வரைக்கும் வளரும். இந்த செடியில் வளர்கிற பூவெல்லாம் பார்த்தீங்கன்னா அட்ராக்டிவாக இருக்கிறதாலேயே நிறைய பேர் வந்து இது பக்கத்தில் போகிறனாலேயே நிறைய ஆபத்து வந்து ஏற்படுது.
ஆறாவது பார்க்குற செடி பேர் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா சிக்கூட்டா. இந்த சிக்கூட்டா plant வந்து 2லேருந்து 2.5 மீட்டர் வரைக்கும் தான் மோஸ்ட்லி வளரும். இந்த பிளான்ட்ல பூக்கிற பூ வந்து க்ரீன் அண்ட் ஒயிட் கலந்த மாதிரி இருக்கும். இந்த செடி வந்து ஸ்ட்ரைட்டாக மனுஷனோட மத்திய நரம்புமண்டலத்தை பாதிச்சிடும். மனுஷன் வந்து இந்த செடி பக்கம் போகிறதில்ல, இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஆடு மாடு வந்து இந்த செடியை வந்து சாப்பிட்றதால ஆடு மாடுக்கு வந்து பாதிப்பு ஏற்படுது. இந்த ஆடு மாடை வந்து மனுஷங்க வந்து சாப்பிட்றதால மனுஷங்களுக்கு வந்து ரொம்ப பெரிய ஆபத்து ஏற்படுது. இன்னும் சில நேரம் வந்து மனுஷங்களுக்கு வந்து மரணம் கூட ஏற்படுத்துது. அஞ்சாவது பார்க்குற செடி பேர் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒயிட் ஸ்னேக்கர் ரூட். இந்த ஒயிட் ஸ்னேக்கர் ரூட் வந்து 3 அடி வரைக்கும் வளரக்கூடியது. ஒயிட் ஸ்னேக்கர் ரூட்டில் வந்து ரிமோட்டோன் அப்படிங்கிற ஒரு கெமிக்கல் வந்து இருக்குது. இந்த ஒயிட் ஸ்னேக்கர் ரூட்டை வந்து நிறைய ஆடு மாடு வந்து சாப்பிடுது. கடைசியாக மனுஷங்க வந்து ஆடை வந்து கறியாக எடுத்துக்கிறாங்க, மாட்டுப்பாலை வந்து குடிக்கிறாங்க. இந்த மாதிரியான கறி பால் மூலமாக மனுஷங்களுக்கு வந்து நோய் பரவுது. 19ஆம் நூற்றாண்டுல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள் வந்து இதனாலேயே இறந்து போயிருக்காங்க. ஆப்ரகாம் லிங்கனோட அம்மாவும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான பால் வந்து குடிச்சதால 1818 வந்து இறந்து போயிருக்காங்க. நாலாவது பார்க்குற செடி பேர் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ரோசரி பீ. இந்த ரோசரி பீ வந்து பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் the world வந்து காணப்படுது. குறிப்பாக இந்தியா, இந்தோனேஷியாவில் தான் அதிகமாக காணப்படுது. ரோசரி பீல வந்து அதிகமான ஆப்ரின் அப்படிங்கிற டாக்ஸின் வந்து இருக்குது. ரோசரியை வந்து பிச்சு பார்த்து அதில் உள்ள ஆப்ரிங்கிற டாக்ஸின் வந்து ரிலீஸ் ஆகிறதுனால என்ன ஆகும்னா வாமிட்டிங் சென்சேஷன், டீஹைட்ரேஷன், டயரியா இதெல்லாம் ஏற்பட்டு 3 நாளே பார்த்தீங்கன்னா மனுஷங்க வந்து செத்து போயிடுவாங்க. மூணாவது பார்க்குற செடி பேர் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா Oleander. நம்ம ஊரில் வந்து அதிகமாக காணப்படுற அரளிப்பூ தான் இந்த Oleander. Oleander பிளான்ட்ல வந்து எல்லா பார்ட்ஸுமே பார்த்தீங்கன்னா டாக்ஸின் தான். ஓலியாண்டரில் வந்து டீடாக்சிடெனின், நெரின், ஓலியாண்ட்ரின், ஓலியாண்ட்ரோசைட் அப்படிங்கிற டாக்ஸின் வந்து அதிகமாகவே இருக்குது. அரளிப்பூவில் வந்து வர்ற ஸ்மெல்லை வந்து மோந்து பார்க்காம இருக்கிறது வந்து ரொம்பவே நல்லது. அரளிப்பூ வந்து மோஸ்ட்லி பிங்க், ரெட் கலரில் தான் அதிகமாக காணப்படுது. இந்த அரளிப்பூ வந்து நமக்கு வந்து டேரெக்டாக பாதிப்பை ஏற்படுத்தலைன்னு கூட ஒரு சில நேரம் நமக்கு வந்து இன்டெரக்டாகவும் பாதிப்பை வந்து ஏற்படுத்துது. ரெண்டாவது பார்க்குற செடி பேர் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா கேஸ்டர்பீன் plant. கேஸ்டர் ஆயில் வந்து எந்த அளவுக்கு வந்து நமக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் கேஸ்டர் ஆயில் உற்பத்தி பண்ணக்கூடிய கேஸ்டர்பீன் பிளான்ட்ல வந்து ஏகப்பட்ட டாக்ஸின் வந்து இருக்குது. இந்த செடியில் உள்ள விதையில வந்து ricin அப்படிங்கிற ஒரு டாக்ஸின் வந்து இருக்குது. இந்த ரிச்சின்ங்கிற டாக்ஸின் வந்து சைனடை விட 1000 மடங்கு அதிகமான டாக்ஸின் வந்து இருக்குது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த செடியில வந்து அதிகமான விதையை வந்து எடுத்தால் தான் பாதிப்பு வந்து ஏற்படுத்தும். ஒருவேளை இந்த செடியால் ஏதாச்சும் ப்ராப்ளம் வருது அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா குயிக்காக ஹாஸ்பிட்டல் போகிறது வந்து ரொம்பவே நல்லது. இல்லாட்டி 24 மணி நேரத்துக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா மனுஷங்க வந்து இறந்து போயிடுவாங்க. முதலிடத்தை பிடிச்சிருக்க செடி பேர் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆஸ்ட்ரோபா பெலட்டோனா. இந்த செடியை பொறுத்த வரைக்கும் நன்மையும் இருக்குது, தீமையும் இருக்குது. நன்மை வந்து என்னென்னா இந்த செடியை யூஸ் பண்ணி ஆஸ்துமா, அதிகமான வேர்வை வர்றதை வந்து தடுக்க முடியும். இந்த செடியோட கெட்ட விஷயம் வந்து என்னென்னா அதிகமான ட்ரோபைன் ஆல்கலாய்டு அப்படிங்கிற டாக்ஸின் வந்து இருக்குது. ஆஸ்ட்ரோபா பெலட்டோனா செடியில வந்து 2 berries சாப்பிட்டாலே மனுஷங்க வந்து இறந்து போயிடுவாங்க. நிறைய சின்ன பசங்க வந்து இந்த செடியில பூக்குறது வந்து berries மாதிரியே இருக்கிறதால அதை எடுத்து சாப்பிட்டு இறந்தும் போயிருக்காங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா top10 சேனலில் வந்து மனுஷங்களுக்கு வந்து மரணத்தை ஏற்படுத்தக்கூடிய top10 செடிகளை பற்றி பார்த்தோம். இந்த செடிகள் பக்கம் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களை வந்து போக விடாமல் இருக்கிறது ரொம்பவே நல்லது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆடு மாடு வச்சிருக்கவங்க பார்த்தீங்கன்னா இந்த செடியை வந்து சாப்பிட விடாமல் இருக்கிறது வந்து ரொம்பவே நல்லது. அப்போ தான் மனுஷங்க உயிரை வந்து காப்பாற்ற முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்த வீடியோ கண்டென்ட் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்லாம் பார்க்கறதுக்கு மறக்காமல் நம்மளோட top 10 சேனலுக்கு வந்து லைக், சப்ஸ்கிரைப் அண்ட் ஷேர் பண்ணுங்கள்.